தனியா வரவழைச்சு என் பையனை குடும்பம் சதி செஞ்சு தமிழ்நாடு காவல்துறையில் உள்ளவங்களே இந்த கொலைய என் பையனை ஆவண கொலையை அம்மா அப்பாவும் காவல்துறையில தான் இருக்க காவல்துறை வந்து தான் இருக்கு வரைக்கும் எந்த அதிகாரி பார்க்க வரல நிதியை தான் கொண்டு வராங்கன்னா வராங்க கொண்டு வரல எனக்கு பையனுக்கும் என் மனைவி கொலை கொலை மட்டும் விட்டாங்க அதே காவல்துறை பண்ணி போடுவாங்க அம்மா அப்பா எனக்கு நீதி கிடைக்கலன்னா என் பையன் உடல வாங்க மாட்டேன் எத்தனை நாளா நினைஞ்சது அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்திருக்கு ஒரு நூறு பொருந்து நான் கல்யாணம் பண்ணா கவினை தான் கல்யாணம் பண்ணுவேன் வேற யாரும் கல்யாணம் பண்ண மாட்டேன் குழந்தை பார்த்தா கவினை தான் குழந்தை பருவேன் வேற யாருக்கும் குழந்தை பண்ண மாட்டேன்

வணக்கம் நான் சரவண ராம்குமார் இன்று தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலம் பகுதியில் தான் இருக்கும் ஐடி ஊழியர் கவின் அந்த ஆணவ படுகொலைக்கு ஆட்பட்ட செய்தி அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இன்று அவங்க வீடு இருக்கக்கூடிய பகுதியில் தான் இருக்கும் தொடர்ச்சியாக இதற்கான ஒரு நீதி வேணும் அப்படின்னு அவங்களுடைய குடும்பத்தார் தொடர்ச்சியாக பேசி வராங்க அந்த உடலையும் வாங்க மறுத்து அவங்க அந்த விஷயத்தையெல்லாம் முன்னெடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம் இது குறித்து தான் அவங்களுடைய அதாவது கவினவர்களுடைய தந்தையார்கிட்ட நம்ம பேசுகிறதா இருக்கும் உங்களுடைய பேருமே சந்திரசேகர் முதல்ல எங்களுடைய வருத்தத்தை தெரியப்படுத்திக்கிறோம் இப்படியான ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடக்கக்கூடாது முதல்ல உங்களுக்கு உங்களுடைய கவனத்துக்கு எப்போ வந்தது என்ன நடந்ததுங்க என்னுடைய கவனத்துக்கு வந்து ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி என் பையன் வந்து வெட்டி போட்டாங்கன்னு கவனத்துக்கு அது என்னாச்சுங்க அந்த சமயத்தில் அது அப்படி எனக்கு கோர்வையாக சொன்னாங்க என்னுடைய பையன் மூத்த பையன் சின்ன சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார் மின் பொறியாளர் வேற ஒரு சமூகத்தை பொண்ணை வந்து அவங்களுக்குள்ளே ஒரு காதல் இருந்திருக்கு அது எங்களுக்கு நாளே தெரியாது எங்களுக்கு ஒரு எட்டு ஆண்டு காலம் அவங்க உள்ள தொடர்புல இருந்திருக்காங்க தமிழ்நாடு காவல்துறையில் உள்ளவங்களே இந்த கொலையை என் பையனை ஆவண கொலைய செஞ்சுட்டாங்க ஏன்னா அவங்க அம்மா அப்பாவும் காவல்துறையில் தான் இருக்காங்க தமிழ்நாடு காவல்துறையில் உள்ளவங்க அவனை படுகொலை தடுக்குதுங்க அவங்க தான் அவங்களே என் பையனை வந்து படுக பொ கொடுரவனமில் கொண்டுட்டாங்க இது தமிழரசு தான் பொறுப்பேற்கணும் ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து முதல்வர்கிட்ட தான் இருக்குது இது வரைக்கும் எந்த அதிகாரியும் பார்க்க வரல நிதியை தான் கொண்டு வர்றாங்கன்னா நீதியை கொண்டு வரல எனக்கு இந்த வழக்கம் வந்து தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கக்கூடாது எனக்கு ஒன்று சிபிஐ இதெல்லாம் மத்திய புற்றுநாய் புலனாய்வு துறை இதை விசாரிச்சா எனக்கு உறுதியான நியாயம் கிடைக்கும் மூன்று நாள் ஆயிட்டு எந்த ஒரு நீதிபதி வரைக்கும் கிடைக்கல அந்த இருந்து வந்து பார்க்கறது அரசு இல்லை என் பையனுக்கும் என் மானியும் கொலை கொலை மட்டும் விட்டாங்க அதே பண்ணி பண்ணிடுவாங்க அம்மா அப்பா எப்போ நடந்தது இதில் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள நடந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை அது சம்பந்தமா நீங்க கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுக்கல நாங்கள் வந்து எல்லாமே அரசு ஊழியர் அதனால அந்த வழக்கு நாங்கள் போகலை பையனையும் சொல்லி சத்தம் போட்டோம் அவனும் சரி அதுக்கு பிறகு தனியாக வரவழைச்சி என் பையனை அவங்க குடும்பம் கூட்டு சதி செஞ்சு தனியாக பைக்கில் கூட்டி போய் கொடூரமான முறையில் கொண்டுட்டாது இதுக்கு பொறுப்பு தமிழ்நாடு காவல்துறை தான் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அவங்க அம்மா அப்பா காவல்துறையாக வேலை பார்க்காங்க காவல்துறை தலைவர் யார் குற்றம் செஞ்சால் காவல்துறையில் பணிபுரிங்களே அவங்க வந்து இன்றைக்கி வந்து அவங்கள ராஜ மரியாதையோடு அவங்கள காப்பாற்றி வச்சுருக்காங்க சஸ்பெண்ட் ஒரு சின்ன ஒரு இதுதான் தாராங்க தராங்க ஆனால் அவங்கள கைது பண்ணலை அது போதாது சஸ்பெண்ட் பண்ணது கைது பண்ணணும் எங்களுக்கு அவங்கள அவங்க அம்மா போய் கைது பண்ணணும் அப்போ காவல்துறை தான் காப்பாற்றுது அவங்கள இதே வேறு ஒன்றுன்னா உடனே அடிச்சு அடித்து பொம்பளை ஆம்பளம் தூக்கிட்டு போயிருப்பாங்க கையை காலம் ஓடிப்பாங்க ஒரு சாதாரண ஒரு குற்றம் செஞ்சோன்னா போய் அந்த காவல்துறை கூட்டி போகுது பாது மறுநாள் கோட்டு கூட்டி போகும்போது ஐயா பாத்ரூமில் வலிக்கு விட்டான் காலை ஒடிஞ்சு அப்படின்னு காலை ஒடித்தானே கொண்டு போகிறாங்க கொடரமான முறையில் கொண்டவனா அவன் காலை பிடிக்க வேண்டிய இவங்க அந்த அரசு ராஜா ராஜ தானே போகிறாங்க அந்த சமூகத்தில் உள்ளவங்க வந்து பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க அந்த சமூகத்தில் உள்ள அந்த சேஷன்லே அவங்க தான் பணிபுரியுதாங்க அவங்க மேலே நிறைய குற்றம் இருக்காங்க மேலே ஆனால் அரசு கண்டுக்கிடல ஏன்னா செல்வாக்கு படைத்த மனிதர்கள் நாங்கள் சாதாரண விவசாயிகள் என்ன மாதிரியான விஷயங்கள் எந்த குற்றம் காஜி பையன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு அங்கே தான் என் பையன் கொன்ன இடத்துல தான் பக்கத்து ஸ்டேஷன்ல அவராக பண்ணி பிடிக்காரு அது அந்த கொன்ன பையனுக்கு சொந்த ஃபேமிலி சொந்தக்காரங்க அவங்க அவங்க எப்படி அந்த கேஸை இது பண்ண முடியும் இதுவரைக்கும் ஒரு கலெக்டர் வரல ஒரு ஆடியோ வரல சும்மா எனதுப்பா வரும் ஊர் ஊருக்கு இது சொல்லி இருந்து ஊர் ஊருக்கு அந்த போலீஸை கூட்டி அப்படியே வந்து விரட்டுது வேலை வாரவங்கள அனுதவங்க வாரங்கள விரட்டி விடுது வேலை இது காவல்துறைக்கு எனக்கு நீதி கிடைக்கலன்னா என் பையன் உடல வாங்க மாட்டேன் எத்தனை நாளான சரி இந்த வழக்க சிபிஐ தான் விசாரிக்கணும் மத்திய புலனாய்வுத்துறை தான் விசாரிக்கணும் தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சா நியாயம் கிடைக்காது எங்களுக்கு இந்த அந்த பையன் தரப்புல சொல்லும் போது சில விஷயங்களை எல்லாம் முன்வைக்கிறாங்களே என்ன சொல்லுங்க என்னன்னா இப்போ உங்களுடைய பையன் தான் வந்து நேரடி அங்க போனாரு போட்டாவே இருக்க அவங்க போட்டோ எல்லாமே லைவ்ல விட்ருக்கோம்ல அதுதான் என்ன நடந்ததுங்க உங்களுடைய கவனத்துக்கு வந்தது உ அன்னைக்கு என்ன நடந்ததுன்றத நான் கேட்கறேன் ஆனா அவங்க தரப்புல ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லையா சரி உண்மையாவே அன்னைக்கு நடந்ததுங்க எங்க மாமனார் ஒரு ஆள் காலு பண்ணி திருச்செய் எடிஷன் இருக்கா இருக்காப்புல என் பையன் காளிக்கு பொண்ணு வந்து அங்க இருக்கு இங்க சித்தாவூர்ல திருநெல்வேலி இருக்கு அந்த ஃபோன் ஃபோன் பண்ணி என் பையனை வர வச்சு நான் வந்து உங்கள் தாத்தா நான் பார்த்துக்கிறதே நம்ம சித்தாவை பார்த்துருவோம் நீங்கள் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணு அங்கே போய் என் பையன் என் மனைவி என் பையன்லாம் போய் அங்கே போய் இந்த இது வந்து ரிப்போர்ட்டை தான் காட்ட போயிருக்காங்க என் மனைவியும் என் மச்சனும் உள்ளே போய் பேசிட்டு அந்த ரிப்போர்ட்டை காட்டிட்டு இருக்காங்க என் பையனை இந்த பொண்ணோட தம்பி வந்து நிறையா வெளியே கூப்பிட்டு அது போய் பேசிக்கிடுவான் உன்னை முறை சொல்லியே கூப்பிடுவான் அந்தாலும் என் பையன் சரி கூப்பிடாதே வெளியே வந்துடுவாங்க வா பைக்கில் போய் கூப்பிட்டு கூப்பிட்டுருவான் வாங்க மச்சான் கூ கூப்பிட்டுருக்கா இவன் எப்போ வேணும் ஏறி போயிட்டான் அங்கே போய் ஒரு சந்துக்குள்ளே போய் மச்சானு கூப்பிடுவான் ஆமாம் கூப்பிடான் மச்சானு தான் கூப்பிடுவான் அங்கே போய் நைஸாக மிளகாப்பட்டியை தூவிட்டு அப்படியே பையன் நின்றுக்க மிளகாப்பட்டியை கண்ணில் தூவிட்டு அந்தால கொடுமான முறையில் கொண்டுட்டான் முன்னேற்பாடாக தான் வந்து முன்னேற்பாடாக தானே வந்திருக்காங்க அந்த பொண்ணு எதிரியாக கூப்பிடுச்சு நிறைய பையன் பழகணம் போனோம் ஒம்பது வருஷம் பழகணம் பொண்ணு தான் அந்த இதில் போயிட்டாப்பு அந்த பொண்ணும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு ஒரு ரெண்டு பேருக்கும் வந்து நான் கல்யாணம் பண்ணால் கவினை தான் கல்யாணம் பண்ணுவேன் வேறு யாரும் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் குழந்தை பார்த்தா கவினு தான் குழந்தை பெறுவேன் வேறு யாரும் குழந்தை பெற மாட்டேன் அப்பொண்ணு ஒரு எட்டு வருஷம் என் பையன் ஒதுக்கி வச்சுட்டோம் அது வேற ஒரு சமூகம் நம்ம வேற ஒரு சமூகம் வேண்டாண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டேன் அந்த பொண்ணு போய் வழியே வழியே போய் என் பையன் என் பையனை கூப்பிட்டு சரி இவன் சரி இப்படி கூப்பிடாச்சி சொல்லி அவங்க போனது சென்னையில் என் பையன் கால் வடிஞ்ச கிடந்தான் இது அங்கே அவனை போய் பார்க்கவே இருக்குது பொண்ணு அந்த பொண்ணுக்கும் என் பையனுக்கு இருந்த நெருக்க போட்டா பூரா நான் எனக்குள்ள அனுப்பி விட்டேன் அவங்க வந்து ஒருதலை காதல் சொன்னாங்களா எல்லாமே அனுப்பிவிட்டேன் அனுப்பி விட்டேன் அது என்னது பாருங்க நீங்க அந்த பொண்ணு தான் திரும்ப திரும்ப திரும்பக்கும் வீடியோ அந்த பொண்ணு தப்பு செஞ்சிருக்க என் பையன் வந்து ஒருதலை காதல் பண்ணலையா இருதலை காதல் தானே இப்போ உங்க இப்போ அந்த பொண்ணு கூப்பிட்டாங்க போனாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா இது அந்த பொண்ணுமே உடன்பட்டு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கும் சந்தேகம் வரும் எனக்கு உடன்பட்டுச்சோ படம் சந்தேகம் வரும் எனக்கு இல்லை நான் கேட்குறேன் உங்களுடைய என் பையனை வெட்டி கொண்ட அரை மணி நேரத்தில் வந்து ஆஜராகுதாங்க ஸ்டேஷனில் அது அப்பா ஆள் அனுப்பி விட்டு அரை மணி நேரத்தில் பையனை அனுப்பி விடுதாரு ஏன் பையனை வெட்டினாங்களா என் பையன்கிட்ட அவளை நெருக்கமாக இருந்திருக்கலாம் ஏன் அவளை அவளையும் வெட்ட வேண்டியது தானே அவன் அண்ணன் அவன் குடும்பம் அவளையும் வெட்ட வேண்டியது தானே இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் வெட்டி சாயி பிரச்சனையே கிடையாது சரி அந்த பொண்ணை வெட்டிட்டான் என் பையனை வெட்டினா சரி போட்டோம் அப்படின்ட்டு உன் மான பிரச்சனை ஒன்று வெட்டியிருக்க மான பிரச்சனை வெட்டியிருக்க இப்போ எனக்கும் மானம் தானே அப்போ உன் மகளையும் சேர்த்துல நீ வெட்டணும் ரெண்டு பேரும் சேர்த்து வெட்டு என் என் பையனை விட்டு வெட்டியிருக்க நீ இது காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது குடும்பமாக இருக்காங்க அதனால இதெல்லாம் இப்படி நட காவல்துறை தானே பணி புரிந்தாங்க அவங்க அப்போ காவல்துறை அவங்க பார்க்கும் வேற ஒன்றுனா காப்பாற்ற பார்க்காது கைய காலம் அடிச்சு கொண்டு போயிடுவாங்க உங்களுக்கு ஒரு பீடி குடிச்சாலும் பிடிச்சிட்டு போலீஸ் உள்ளே போய் ஏழை சேதையில் கொண்டு அடிக்கி ஒன்றுமான முறையாக பையனை கொண்டு இருக்கானே ராஜா ராஜமலையோட கூட்டி போகிறாங்க இப்போ நிறைவாக உங்களுக்கு நீதின்றது நீங்கள் இந்த மாதிரி அம்மா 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 அப்பா கைது பண்ணணும் இதுதான் என்னுடைய கோரிக்கை கைது பண்ணும் விசாரணையானதை சிபிஐக்கு கொண்டு போகணும் ஏன்னா இவங்க வழக்கை எப்படி வேணாலும் மாற்றுவாங்க தமிழ்நாடு காவல்துறை உங்களுடைய குடும்ப பின்னணி என்னவா இருக்குதுங்கய்யா நான் வந்து எங்கள் அப்பா வந்து யார் ஊராட்சி மன்ற தலைவராக ஒரு இருபது ஆண்டு காலம் இருந்தார் நானும் ஊராட்சி மன்ற தலைவராக தேடல போட்டி போட்டேன் ஒரு சொற்ப ஓட்டில் துவத்துப்பேன் இல்லை கொஞ்சம் இடங்கள் ஒரு பத்து ஏக்கர் இடம் இருக்குது அதனால் நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் என்னுடைய மனைவி வந்து செகண்ட் கிரேட் டீச்சர் என் மூத்த பையன் சென்னையில் வேலை பார்க்கல ஐடி கம்பெனியில் ஒரு ஒரு லட்சம் சம்பளம் எடுக்காப்புல இளைய பையன் வீட்டிலேருந்து தான் வேலை பார்த்துக்காப்பில いざなら。